அன்பான மகர ராசி நேயர்களே, தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உள்ள ராசி பலன்களாகும். மேலும் உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் வரை உள்ள நட்சத்திரங்களுக்கு இந்த ராசி பலன் பொருந்தும். மேலும் பெயரின் முதல் எழுத்துக்கள் போ, ஜா, ஜி, ஜி, ஜே, ஜோ, கா, கா, கி உள்ளவர்களுக்கும் இந்த ராசி பலன்கள் பொருந்தும். நம்பிக்கையை நண்பர்கள் மீது அதிகம் வைத்திருக்கும் மகர ராசி நேயர்களே, ஹே விளம்பி வருடம் பிறக்கும் பொழுது குருவின் பார்வையோடும் சனியின் பார்வையோடும் பிறக்கிறது. மேற்கண்ட இரண்டு கிரகங்களும் உங்கள் ராசியை வக்கர இயக்கத்தோடு பார்க்கின்றன. இருப்பினும் குரு விரயாதிபதியாகவும் சகோர ஸ்தனாதிபதியாகவும் இருப்பதால் உடன்பிறப்புகளின் வழியே விரயங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் சனி பார்ப்பதால் ஆரோக்கியத்தில் தொல்லைகள் அதிகரிக்கும். முன்பு வந்த நோய் மீண்டும் தலைதூக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க நினைக்கும் போது உடல்நலம் ஒத்துழைப்பு தர மறுக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். என்ன இருந்தாலும் ஆண்டு தொடங்கும் பொழுதே எண்ணற்ற சிந்தனைகள் இதயத்தில் இடம் பிடிக்கும். அவற்றிற்கெல்லாம் பதில் கூறும் விதத்தில் ஹே விளம்பி ஆண்டு பிறக்கிறது. வருடத்தின் தொடக்க நாள் வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் என்றும் அழைக்கப்படும். அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி. அவர் உச்சம் பெற்று ஆறுக்கு அதிபதி புதனோடு சேர்ந்து வக்கர வியாழனால் பார்க்கப்படுகிறார். இந்த குரு சுக்கிர பார்வையின் விளைவாக குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். குழப்பங்கள் கூடுதலாக இருக்கும். உடன்பிறப்புகளின் வாக்குவாதங்கள் உங்கள் உள்ளத்தை வாட்டும். கடன் சுமை ஒருபுறம் இருந்தாலும் புதிய கடன் புதிய கடன்கள் உருவாகும். எட்டில் ராகுவும் ரெண்டில் கேதுவும் இருப்பது அவ்வளவு நல்லதில்லை. அதிலும் சூரியன் வீட்டில் இருக்கும் ராகுவால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். நண்பர்களை நம்பி எதுவும் செய்ய இயலாது. முதலீடு செய்த அளவிற்கு லாபம் வரவில்லையே என்று நினைப்பீர்கள். சாதாரண சிகிச்சைக்கு சென்று அது ரண சிகிச்சையாக முடியும். மற்றவர்களுக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை திரும்ப கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். முயற்சியில் முழு கவனம் செலுத்தினால்தான் வெற்றி தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லைகள் உருவாகும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு குறைவாகவே கிடைக்கும். வீண் பழிகளுக்கு ஆளாகாமல் இருக்க அதிக விழிப்புணர்ச்சி தேவை. உச்சரிக்கும் சொற்களில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. ரெண்டில் கேது இருக்கும் பொழுது நீங்கள் எதை சொன்னாலும் மற்றவர்களுக்கு அது குற்றமாக தெரியும். உறவினர்களுக்கு நீங்கள் நன்மை செய்தாலும் கூட அது திருப்தி அளிக்காது. ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் உருவாகலாம். சுய ஜாதகத்தின் பலனை பொறுத்தே நீங்கள் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையேல் செல்லும் இடங்களில் ஏமாற்றமே மிஞ்சும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் திருப்திப்படுத்த இயலாது என்றாலும் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது.
விலை மதிப்பு அதிகமுள்ள பொருட்களை கையாள்வதில் கவனம் செலுத்துங்கள். வீட்டில் உள்ள மின்சாதனங்களும் அதிக விலை கொடுத்து வாங்கிய பொருட்களும் அடிக்கடி பழுதாகி உள்ளத்தை வாட்டும். ஆடி பதினெட்டாம் தேதி வரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அதன் பிறகு ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். எனவே தொடர்ந்து வரும் இந்த சர்ப்ப தோஷத்தின் விளைவால் சந்தோஷ வாய்ப்புகள் குறையலாம். எனவே இதுபோன்ற காலங்களில் செவ்வாய் தோறும் துர்க்கை வழிபாடும் சனிக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் உங்கள் ஜாதகப்படி யோக பலம் பெற்ற நாளில் நாகசாந்தி பரிகாரங்களை அனுகூல ஸ்தலங்களில் செய்தால் நல்ல பலன் நாடி வந்து சேரும். குருவின் பார்வை உங்கள் ராசியிலும் மற்றும் மூன்று ஐந்து ஆகிய இடங்களிலும் பதிகிறது. ராசியின் குருவின் பார்வை பதிவதால் மலை போல் வந்த துயர் போனி போல் விலகும் என்று சொல்லலாம். தேக்க நிலையில் தெளிவு பிறந்துவிட்டு திட்டமிட்ட காரியத்தை திருப்திகரமாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனை நல்ல முடிவிற்கு வரும். செவ்வாய் சனி பார்வை வருட தொடக்கத்தில் உள்ளதால் பிரி பிரித்து கொண்ட சொத்துக்களில் பிரச்சனைகள் வரலாம். என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் இப்பொழுது நல்ல விலைக்கு விற்கும். முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். அது மட்டுமல்லாமல் சங்கடங்கள் விலக சனிக்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. இனி உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி காலம் எப்படி அமையுதுன்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று ராகு கேதுக்களின் பெயர்ச்சி நடைபெற உள்ளது. உங்கள் ராசியில் கேதுவும் சப்தம ஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். ஜென்ம கேது நன்மைகளை வழங்குமா என்பது சந்தேகம்தான். எனவே இந்த பெயர்ச்சிக்கு பின்னால் நீங்கள் மிக பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. மழைக்காலம் வருவதற்கு முன்னதாகவே எறும்புகள் உணவை சேமித்து வைத்துக் கொள்வது போல விரயங்கள் வருவதற்கு முன்னதாகவே நீங்கள் பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோவில் திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். எந்த ஒரு கிரக பெயர்ச்சி நடைபெற்றாலும் அதில் நன்மையும் ஏற்படும், தீமையும் ஏற்படும். ஆனால் இப்பொழுது பெயர்ச்சியாகி உள்ள ராகுவும் கேதுவும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற விடாமல் இடையூறுகளையே உருவாக்கும். விடிந்தால் விரயம், வீட்டிற்கு வந்தால் சச்சரவு, கடுமையாக உழைத்து பணம் கையில் தங்கவில்லையே என்ற கவலை என அத்தனை துயரங்களையும் கிரகங்கள் கொடுக்கும் என்பது பொது நியதி. இருந்தாலும் ஆவணி பதினேழாம் தேதி வரை குரு பார்வையால் கேது புனிதமடைகிறார். எனவே ஓரளவு நிம்மதியும் நிலையான வருமானமும் கிடைக்கலாம். சப்தமத்தில் ராகு சஞ்சரிப்பதால் குடும்ப சுமை கூடும். திருமண வாய்ப்புகள் வந்து வந்து கை நழுவி செல்லலாம். அருகில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து செல்லுங்கள். வருமான பற்றாக்குறையால் ஒரு சிலருக்கு கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். பிள்ளைகளின் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் விலகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மாதம் பதினேழாம் நாள் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. இப்பொழுது பெயர்ச்சியாகும் குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். பத்தில் வரும் குருவால் பதவி மாற்றங்கள் உண்டு என்பார்கள். இல்லை என்றாலும் இடமாற்றம், வீடு மாற்றம், இலாகா மாற்றங்கள் ஏதேனும் வரும். சுய ஜாதகத்தின்படி திசா புத்தி பலம் பெற்றிருந்தால் மாற்றம் ஏற்படுத்திக் கொள்வதில் தவறில்லை. குடும்பத்தில் யாருக்கேனும் ஒருவருக்கு அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி போன்றவைகள் நடைபெற்றால் இருக்கும் இடத்திலேயே நீடித்துக் கொள்வது நல்லது.
பத்திலே குருநாதன் வந்தால் பதவியில் மாற்றம் தோன்றும். முத்தான வாழ்வில் நாளும் முன்னேற்ற தடைகள் கூடும். கொத்தோடு துயரம் தீர குருவினை வணங்க வேண்டும். தத்தளிக்கின்ற உள்ளம் தானாக அமைதி காணும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. பொதுவான நியதி என்றாலும் கூட குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் கூடுதலாக குருவை வழிபட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உங்கள் ராசியை பொறுத்தவரை மூணு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. சகோதர அனுகூலம் கிடைக்கும் கிடைக்கவும், வழக்குகள் சாதகமாக முடியவும், பயணங்களால் பலன் கிடைக்கவும், பண வரவு திருப்தி தரவும், வெளிநாட்டு அனுகூலம் கிடைக்கவும் குரு அருள் தேவைதான். அந்த குரு பகவான் இப்பொழுது ரெண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களை பார்க்கிறார். எனவே இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். அமைதிக்கு பங்கம் விளைவித்தவர்கள் விலகுவர். சுப செலவுகள் அதிகரிக்கும். தாயின் உடல்நலம் சீராகும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை அவரவர் தகுதிக்கு ஏற்ப வந்து சேரும். சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் மாற்ற சிந்தனைகள் உருவாகும். அடுத்தது ஏழரை சனியின் தொடக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு மார்கழி மாதம் நான்காம் தேதி, அதாவது பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு சனி பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியின் விளைவாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கப் போகிறார். இது விரயச்சனியின் காலம் என்று அழைக்கப்படும். விரயச்சனி காலத்தில் விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். என்றாலும் வருமான பற்றாக்குறை ஏற்படாது. முதல் இரண்டரை ஆண்டுகள் விரயச்சனியாகவும், அடுத்த இரண்டரை ஆண்டுகள் ஜென்மச்சனியாகவும், அடுத்த இரண்டரை ஆண்டுகள் குடும்ப சனியாகவும் நடைபெறும். இந்த ஏழரை ஆண்டுகளுக்கும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நேரமாகும். அப்போதைக்கப்போது உங்கள் சுய ஜாதகத்தை புரட்டி பார்த்து பரிகாரங்களை செய்வதன் மூலம் கெடுபலன்களிலிருந்து விடுபட இயலும். குறிப்பாக இப்பொழுது தொடங்கும் விரயச்சனி காலத்தில் சேமிப்பதற்கு இயலாது. வைத்திருந்த சேமிப்புகளும் கரையும். எதையும் தீர்க்கமாக முடிவெடுத்து செய்வது நல்லது. புதுமுகங்களை நம்பி பொறுப்புகளை கொடுக்க வேண்டாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதமிருந்து சனிக்கவசம் பாடி அர்ச்சனை செய்து சனி பகவானை வழிபாடு செய்வது நல்லது. செல்வ வளம் தரும் சிறப்பு வழிபாடு என்னன்னா, சனிக்கிழமை தோறும் அனுமன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலத்தில் உள்ள திசைமாறிய தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு தித்திக்கும் விதத்தில் வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ளுங்கள். பெண்களுக்கான சிறப்பு பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு வருட தொடக்கத்தில் வளர்ச்சியும் பிறகு தளர்ச்சியும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ராகு கேதுக்களின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் ஏற்றமும் இறக்கமும் இணைந்துதான் செயல்படும். ஒரு நாள் வரவு மறுநாள் செலவு, ஒரு நாள் இன்பம் மறுநாள் துன்பம் என்ற நிலை உருவாகும். சேமிப்புகள் கரையும், செலவுகள் கூடும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் ஒற்றுமை பலப்படும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகளை அனுசரித்து செல்லுங்கள். ஒரு சிலருக்கு ஊர் மாற்றங்களும் உத்தியோக மாற்றங்களும் உறுதியாகும். குரு வழிபாடும் சர்ப்ப கிரகத்திற்குரிய பரிகாரமும் குடும்ப முன்னேற்றத்தை கூட்டும்.
பிள்ளைகளின் மூலம் நன்மைகள் கிடைக்கலாம். சஷ்டி விரதமிருந்து சண்முகநாதரை வழிபடுவது நல்லது. நன்றி நண்பர்களே. இதேபோல் உங்களுடைய ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.